Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சக்திகளை நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு வருது. இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. திரும்பியும் இந்த மாதிரியான சேர்க்கை எப்ப வரும்னே சொல்ல முடியாது. நூறு வருடங்களுக்கு பிறகு கூட வருமானு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட அற்புதமான சேர்க்கை நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு இப்ப நான் சொல்ல போற நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதி இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய பதினோரு முறை மட்டும் சொன்னாலே போதும். நிச்சயமா உங்க வேண்டுதல் பதினோரு நாட்கள்லேயே நிறைவேறும். நாளைய நாள்ல அப்படி என்ன சிறப்பு இருக்குங்கிறத பத்தியும் இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத பத்தியும் இப்ப நாம பார்க்கலாம். முதல்ல நாளைய நாள்ல என்ன சேர்க்கை இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாளைய தேதி பதினொன்னு. இந்த பதினொன்னுங்கிறதுல இருக்கக்கூடிய ஒண்ணுங்கிற நம்பர் சூரிய பகவானுக்கு உகந்த நம்பர். அடுத்ததா இந்த பதினொன்னுங்கிற நம்பர்ல இருக்கக்கூடிய ஒன்னு ஒன்னு இத ரெண்டையும் நாம ஆட் பண்ணோம்னா நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். இந்த ரெண்டுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த நம்பர். நாளைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இந்த நாள் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படி சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த மூன்றாம் பிறை தரிசனம் வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. அதுலயும் இன்னமும் சிறப்பை கொடுக்கக்கூடிய வகையில சந்திர பகவானுக்குரிய நம்பரும் சூரிய பகவானுக்குரிய நம்பரும் தேதியில நமக்கு வருது. இந்த மாதிரியான நாள் நமக்கு திரும்பி எப்ப வரும்னே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட அற்புதமான சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாளை எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் நாளைக்கு வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க.
ஏன்னா நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. பெரும்பாலான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைய நாள்ல உள்ள நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு நீங்க என்ன பண்ணணுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நாம பார்க்கலாம். நாளைக்கு வரக்கூடிய சூரிய ஹோரை நேரத்துல நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய ஹோரை நேரம் இருக்கு. நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு சூரிய ஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. எந்தெந்த வேண்டுதல்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். எல்லா வேண்டுதல்களுக்காகவும் நீங்க செய்யலாம். பண கஷ்டம், வறுமை நீங்கிறதுக்காகவும், பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், வேலை கிடைக்கிறதுக்காகவும், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, எதிரிகள் இவங்க கிட்ட இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்காகவும், கஸ்டமர்ஸ் அதிகரிக்கிறதுக்காகவும், லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இப்படி எல்லா வேண்டுதல்களுக்குமே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா நாளைக்கு ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். உங்களுக்கு முக்கியமா எந்த ஒரு வேண்டுதல் உடனடியா நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு வேண்டுதல் இருக்குன்னா உங்க வீட்டுல வேற யார்கிட்டயாவது இன்னொரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி சொல்லுங்க. அதே மாதிரி நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாளை தவற விட்டுட்டா வேற என்ன பண்றதுன்னு சொல்லி எங்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா இப்ப நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னன்னு நாம பாத்திரலாம். முதல்ல ஒரு வெள்ளை நிற பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. அடுத்ததா சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. சிகப்பு நிறம் இல்லைன்னா மட்டும் பச்சை நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட சூரியஹோரை நேரத்துல நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சுத்தமா இருக்கிறவங்க உங்க பூஜை அறையில ஒரே ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ அசைவம் நாளைக்கு நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலோ உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு பார்த்து ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்கோங்க. சுத்தமா இருக்கிறவங்க பூஜை அறையில ஒரு விளக்கை ஏத்தி வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை நாலு மூலைகள்லையும் வரைஞ்சுக்கோங்க.
வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க, வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க ரெண்டு பேருமே இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க ஒரு லைன் அப்படி இல்லைன்னா ரெண்டு லைன்ல எழுதிக்கோங்க. நேர்மறையான வார்த்தைகள் பயன்படுத்தி தான் எழுதணும். உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்டதா அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. கடன், கஷ்டம், நோய், தடை, அடகு வச்ச நகையை மீட்கணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நோய்கள் இருக்கிறவங்க ஆரோக்கியம்னு சொல்லி எழுதிக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கூட இந்த வேண்டுதலை நீங்க செய்யலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யறீங்கன்னா முதல்ல அவங்க பேரை எழுதிட்டு அதுக்கப்புறமா வேண்டுதலை நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. உங்க வேண்டுதலுக்கு கீழே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நம்பரை எழுதிக்கோங்க. ஒன் ஒன் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஒன் ஒன் இன்னொரு ஸ்பேஸ் விட்டு ஒன் ஒன் இதை நீங்க எழுதிக்கோங்க. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி நம்ம சேனல்ல தான் நான் உங்களுக்கு முதல்ல வீடியோ கொடுக்கறேன். அடுத்தடுத்து எல்லா சேனல்லையும் இதே மாதிரி கான்செப்டை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்படி இந்த பேப்பர்ல ஒன் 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 ஒன்னுங்கிற நம்பரை எழுதுனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை மடிச்சு உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. ரெண்டா மூணா நாலா இப்படி எத்தனை முறை வேணாலும் நீங்க மடிக்கலாம். உங்க இடது கையில இந்த பேப்பரை வச்சு வலது கையால மூடிக்கோங்க. நாளைய நாள்ல உள்ள எனர்ஜியை ரிசீவ் பண்றதுக்கு நீங்களும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல ஒன் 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 ஒன்னுங்கிற நம்பரை டைப் பண்ணுங்க. இப்ப நான் உங்களுக்கு சூரிய பகவானுக்குரிய ஒரு ஸ்லோகத்தை கொடுக்கறேன். அதாவது தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை கொடுக்கறேன். இதை நீங்க பதினோரு முறை சொல்லுங்க. சுத்தமா இருக்கிறவங்க பூஜை அறையில உட்கார்ந்து விளக்கேத்தி வச்சுட்டு செய்யறவங்க மட்டும் இந்த நம்பரை சொல்லுங்க. மத்தவங்க என்ன பண்ணணும்னு நான் அடுத்து உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த ஸ்லோகம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் போற்றும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். இந்த ஸ்லோகத்தை லெவன் டைம்ஸ் பதினோரு முறை சொல்லுங்க. உங்க வேண்டுதல் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. அடுத்ததா வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரியே உங்க வேண்டுதல் எழுதிட்டு அந்த ஏஞ்சல் நம்பரையும் எழுதிட்டு இந்த பேப்பரை மடிச்சு உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ சூரிய பகவானுக்குரிய ஒரு ஸ்விட்ச் வேர்டை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க பதினோரு முறை சொல்லுங்க. அது என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Golden sunrise bring magic now. இப்போ இதுல ஒரு சின்ன விஷயத்த கவனிச்சுக்கோங்க. நீங்க காலையில சூரிய ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி சூரிய பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லுங்க.
நைட்ல வரக்கூடிய சூரியஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா நீங்க இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இப்படி வேண்டுதல் எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சிருக்கீங்கன்னா பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்க பீரோல அப்படி இல்லைன்னா கிச்சன்ல கூட ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா பதினோரு நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.